தன்னிடம் உதவி இயக்குநராக பல ஆண்டுகள் பணியாற்றி வரும் தூங்காவனம் பட இயக்குனருமான ராஜேஷ் எம் செல்வாவின் மகளுக்கு சமஸ்கிருதத்தில் பெயர் சூட்டியிருக்காரு கமல்ஹாசன். ராஜேஷ் எம் செல்வாவுக்கு அண்மையில் பெண் குழந்தை பிறந்தது. இதுக்காக வாழ்த்து தெரிவித்த கமல்ஹாசன்ட்டே தன் குழந்தைக்கு ஒரு பேர் வைக்குமாறு கேட்டுக்கிட்டாரு ராஜேஷ். நேத்து கமல் அலுவலகத்துக்கு குழந்தையோட போயிருக்காரு ராஜேஷ். குழந்தைய கையில் வாங்கிக்கிட்ட கமல் ஹோச்சிகா மிரிநாளினி அப்படின்னு பெயர் சூட்டியிருக்காரு. இது சமஸ்கிருத பெயராகும். நல்ல தமிழ்ல லட்சம் பேர்கள் இருக்கும்போது ஒரு Tamil குழந்தைக்கு சமஸ்கிருதத்துல பேர் வச்சிருக்காரே உலகநாயகன், வெளியில தான் Tamil பற்றாளர் வேஷமா, அவருக்கு கிடையாதா? இப்படியெல்லாம் கேள்விகள் கேட்டு சமூக வலைத்தளங்கள்ல கமல்ஹாசனை விமர்சனம் செஞ்சு வர்றாங்க.
அம்மா உணவகம்ங்கிறது வந்து இந்த தடவை எலெக்ஷன்ல ரொம்ப பெருசாக பயன்பட போகிற ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது அம்மா குழந்தைகள் நல காப்பகம் அப்படின்னு ஒரு காப்பகத்தை நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா அந்த கவனம் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதுதான் குழந்தைங்க எதுக்கு கை தட்டுறோம்னு தெரியாம அவங்க கை தட்டுவாங்க. ஒரு சூப்பர் ஸ்டாரோட ஒய்ஃப், ஒரு உச்ச நட்சத்திரன் மனைவி உச்சபட்ச சோகத்தில் இருக்கிறது இந்த 15 நாளா.
அவர்களோட உடல் வெறிக்காக பெத்த குழந்தைகள். அதான் சாப்பாட்டுக்கே இல்லைல்ல, அப்புறம் ஏன் பெத்துக்கிறாங்க? இப்படி ஒரு கேள்வி கேட்கிறாங்க.
முடிக்கு இன்னொரு பேர் வந்து ரோமம், ரோமத்துக்கு இன்னொரு பேர் வந்து ஹேர், ஹேருக்கு இன்னொரு பேர் வந்து ஆமா. அது உயிர் போனா கவலை இல்லைங்கிற இந்த நாட்டில், உயிர் போயிடுமோங்கிறத கவலையிலேயே வாழ்ந்துட்டு இருக்க இந்த நாட்டில், இந்த ஜடங்களுக்கு மத்தியில் உயிர் போனா பரவாயில்லைங்கிறதான் என்னுடைய ஃபீலிங். அவர் மிஸ்டர் லாரன்ஸ் வந்து அவரை வந்து நான் ஒரு நடிகனாவே மதிக்கிறது கிடையாது.